அப்படி என்றால் இதுவார் உன்னுடைய தாயை கொன்று குவிக்கின்றேன். அதை பார்த்து ரசித்து விட்டீங்க போ.
வேணாப்பா. அப்பா கேட்ட பதிலாக நான் ஒத்துக்கிறேன்ப்பா.
இதெல்லாம் பலிங்க சரியா? அதை போல
அட பாவி, அவன் உன்னை சாகடிக்க கூப்பிடுறேன்டா. என் உயிரை விடுத்தாலும் நான் காப்பாத்துறேன்டா.
அவனுக்கு தெரியும். போய்
என் உயிரை விட்டு போக முடியாது, விட்டு போக முடியாது.
கைத்தறி என் புள்ளி ஆச்சுன்னா நானு அப்பா ராஜா தெரியாம ஆச்சுங்கப்பா. செல்லம் இல்லை நீ. ஆமா, என்ன சல சலன்ற என் புள்ள நான் முத்தம் கொடுக்குறேன். அப்பா நான் பெத்த புள்ளிக்கு முத்தம் கொடுக்குறது தப்பா ராஜா?
இம்மா நேரம் போட்டு அடிச்சிருந்தா, இம்மா நேரம் போட்டு அடிச்சிருந்தியா இப்போலாம்.
ஏஜா அப்பா, என் புள்ள ஒன்னா குழந்தையில என் மார்மலை ஏற்றி ஏற்றி வச்சான். அந்த மாதிரி தான் இது இதெல்லாம். சரி, உன்னை கொண்டு சென்று வழி உடைக்க வேணும் அல்லவா? ஒன்றாப்பாட வழிவிட முடியாது.
அப்பா இருந்தாலும் எனக்கு ஒரு கடைசி ஆசைப்பா, கடைசி ஆசைப்பா.
எனக்கென பிறந்தவன் ஒரே மகன், ஒப்பற்ற மகன். நீ பிறந்து வாய் திறந்து பேசி அந்நாள் முதல் இந்நாள் வரைக்கும் எதை கேட்டாலும் இல்லை என்று நான் உரைத்தது கிடையாது. இப்ப இதை உன்னை வழிகொடுத்து இந்த உலகத்தையே ஆளப்போகும் சக்தியினை பெறப்போகின்றேன். இந்த சமயம் நீ எதை கேட்டாலும் இல்லை என்று உரைக்காமல் கொடுக்கின்றேன். கேள்.
அப்பா என் தாய்க்கு தலைமகன் யாருப்பா?
உன்னுடைய தாய்க்கு தலச்சம் இல்லை நீதான்.
நான் தானே. நான் சாக போறேன். நான் சாக போறது முன்பதாக என் அம்மா எனக்கு என்னென்ன ஈமச்சடங்கு செய்வாங்களோ எல்லாம் எங்க அம்மா உயிரிழக்கும் போதே செஞ்சிருப்பா.
முன்னதாக செய்வார்களோ? பொதுவாக பெரியவங்க சொல்றாங்க, தாய்க்கு தலை புள்ள கொல்லி போடணும், தகப்பனுக்கு கடப்புள்ள கொல்லி போடணும்.
என்னண்ணா? ஆமாங்க.
அது ஏன்னா ஒரு குழந்தையை சுமந்து பெற்றெடுத்து மறு ஜென்மம் எடுக்கின்றால் ஒரு பெண்ணானவள்.
ஏன்னா உண்மைதான்.
இதே ஒரு குழந்தை பிறக்கலன்னா அவளுக்கு பேரு மலடின்னு.
என்னது மலடின்னுவாங்க,
ஆயிரம் தேள்கள் ஒன்றாக சேர்ந்து கொட்டினாலும் கொடுக்காத வழியை அந்த மலடி என்ற ஒரு சொல்லு கொடுக்குமா.
சொல்லு கொடுக்குமா அது மாதிரி.
அது மாதிரி அப்பேற்பட்ட பெருத்த வலிகளை நீக்கி சுகத்தை கொடுப்பது சுகப்பிரசவமாக முதல் குழந்தை பிறக்கின்றது அந்த தலைச்சம் குழந்தைதான்.
ஆமாங்க, உண்மைதாங்க.
அதனாலதான் தாய்க்கு தலைப்புள்ள கொல்லி போடணும்.
அதனாலதான் கொல்லி போடணும்.
எனக்கு பிறகு எத்தனை குழந்தைகள் பிறந்தாலும் அது என்னுடைய தாய்க்கு தலைச்ச குழந்தையாகாது.
இருந்தாலும் ஈடாகாது.
அதனால் உயிரோடு இருக்கக்கூடிய என்னுடைய தாயை பிணமாக அமர வைத்து அவளுக்கு செய்யக்கூடிய ஈமகாரியங்களை செய்து முடித்த பிறகு வழிவிட மறந்தான்.
அதனால் அமர வைத்து ஆமாங்க,
அவனுடைய கடைசி ஆசையை நான் நிறைவேற்ற வேண்டும் அல்லவா? எதை கேட்டாலும் இல்லை என்று உரைக்காமல் அனைத்தையும் கொண்டு பிறகு வந்து பார்க்கலாம்.
அப்படியா?
எனக்கு அம்மா உன்னை சின்ன பிள்ளை நினைச்சு வளர்த்தப்ப நானு வளர்த்த அரும்பே. நீ இப்படி சொல்லுவ அப்பாவை நான் நினைக்கல ராஜா. நானு அம்மாவோட நான் சின்ன புள்ள வளர்த்துட்டேன், சின்ன புள்ள எல்லாமே இதப்பா எனக்கு எங்கேயோ போயிடுவேன் நினைச்சம்மா. எனக்கு தலையில வேணா நினைச்சு கூட பார்க்கல ஐயா. அப்பா எனக்கு அம்மா நான் உயிரோட போது கொல்லி வச்சு சாப்பிட சொல்றியா பையா? எனக்கு உன்ன கொல்ல எனக்கு மனசு வரல, எனக்கு மனசு வரல. அப்பா இன்னைக்கு உன்னை கொல்ல அம்மா எனக்கு மனசு வரல. இப்ப எனக்கு கேட்டு மூணு கொல்ல எனக்கு மனசு வரல. எனக்கு 1000 பொண்ணு புள்ள பிறந்தாளா எனக்கு ஆத்தாளுக்கு அப்பனுக்கு தலைச்சம்புள்ள பாசம்.
நான் கூப்பிட்ட காய் போனேன்.
நீ ஒரு ஆத்தா அப்பனுக்கு ஏத்தாச்சும் பாசம். ஒரு பொண்ணுக்கு பிள்ளைக்கு கல்யாணம் ஆகி அவங்க எத்தனை ரோட்டுல சுத்துறான எனக்கு எங்களை பாக்குற ஊர் உலகம் முன்னாடி நீ அப்பா கொரிய தீர்த்த பிள்ளை நீ ஆத்தா கொரிய என் தாய்க்கு தலையான பிள்ளையவா இல்லாது உமதி. அப்பா எனக்கு 1000 பொண்ணு பிறந்தாளா எனக்கு அம்மா
அமைதியா அமைதியா.
ஒரு பெண்ணு திருமணம் எத்தனை பொண்ணு பிள்ளை பிறந்தாலும் எனக்கு அப்பா ஆத்தாக்கு தலைச்ச பிள்ளை மேலதான் ஐயா பாசம். எனக்கு அப்பா இல்லடா, எனக்கு அம்மா இல்ல, எனக்கு அப்பனும். நீங்க புருஷ சரியில்லைனாலா நீங்க ஆத்தா பக்கிற அண்ணன் தம்பிக்கிற அண்ணன் தம்பி விட்ட போனா அம்மாளுக்கு அப்பா இல்லடா, எனக்கு அம்மாலும் எனக்கு அண்ணனும் இல்லடா, எனக்கு தம்பியும் இல்லடா. நீங்க அம்மா நான் ஓரியா பொறுத்துட்டேன். எனக்கு அம்மனை தனிமரமா நின்னுட்டேன், அம்மனை தனிமரம்மா. நீங்க தாய் செத்துட்டா, நீங்க தாயை செத்தல நான் தலைச்ச முள்ள கொல்லி போடா. எனக்கு அப்பாங்கிற செத்தல நான் கடைகோட்டி புள்ள கொல்லி போடும். என் தாய்க்கு தலையான அரும்பே இன்னைக்கு உன்னை கொல்ல பாவி எனக்கு மனசு. நீங்க யாரு நம்ம இந்த பாவி போயிட்டு தெரியல அப்ப எனக்கு. நீங்க என் பிள்ளை இந்த பாவி
.
அம்மனுக்கு உன்னை 10 மாதம் நான் சுமந்தி இன்னைக்கு நான் பெத்தெடுத்த என் அரும்பே உன்னை பெத்த வயிறு எரியூதடா. இன்னைக்கு நான் பிள்ளைகள பாவி ஏராளமாக பெத்த பிள்ளை. எனக்கு இப்படி பெற்ற ஒரு பிள்ளை இருக்க எனக்கு சுத்தாத கோவில் இல்ல ராஜா. இன்னைக்கு நான் செய்யாத தான தர்மங்கள் கிடையாது செல்லமே. இன்னைக்கு என் தெருவிலே கலைந்திருந்தால் இப்பேற்பட்ட நிலை இல்லையே உனக்கு. எப்ப உனக்கு எனக்கு பெத்த வயிறு எரியூதடா, உன பெத்த வயிறு எரியூதடா மகனே, பெத்த வயிறு எரியும். எனக்கு என் பிள்ளைல இருந்த பாவனை எப்படி இருக்கும் தெரியுமா?
10 மாதம் நான் சுமந்தி பெற்றெடுத்த எல் செல்வாவி பெற்ற வயிறு எரியூதடா மகனி, பெற்ற வயிறு எரியூதடா மகனி, பெற்ற வயிறு எரியூதடா.
யாருக்கு என்ன பாவம் செஞ்ச தெரியலம்மா. என் புள்ளிய விட்டு நான் பாவினை எப்படி வாழ போறேன் தாயே? எனக்கு நான் பிள்ளைங்க நான் மலடியா இருந்தேன், பாவி நான் அப்படியே இருந்துடக்கூடாதம்மா. இங்க ஆத்தா பையன் அதனால பாவிக்கு இப்படி நிலைமை அம்மா. 10 மாதம் நான் சுமந்து பெற்றெடுத்த என் செல்லமே, பெத்த வயிறு எரியூதடா மகனே, பெத்த வயிறு எரியூதடா செல்லமே, பெத்த வயிறு எரியூதடா. நான் யாரும் இல்லாத அனதியா பிறந்த உன்னையில பாவி செத்திருக்க கூடாதம்மா. என்னை வளர்த்த பாவி அப்படின்னு எனக்கு இப்ப கதி இல்லம்மா. நான் யாரும் இல்லாத பாவி ஆயிட்டேனே தாயே. தேரோடும் வாழ்வு என்று ஓடோடி வந்த என்னை போராட வைத்தாயடா, கண்ணில் நீரோட விட்டாயடா, கண்ணில் நீரோட விட்டா. நான் உயிரோடு இருக்கும்போது என் பிள்ளை கொல்லி வைக்க போறேன் தாயே.
10 மாதம் நான் சுமந்தி பெற்றெடுத்த எல் செல்வாவி பெற்ற வயிறு எரியூதடா மகனி, பெற்ற வயிறு எரியூதடா செல்வமி, பெற்ற வயிறு எரியூதடா.
இந்த பாவி உயிர் இப்படியே போய்விடக் கூடாதா தெய்வமே? நான் இருந்த பிறகு என் பிள்ளை கொல்லி வைக்க கூடாதம்மா. என்னை வளர்த்தம்மா, இனி நான் எப்படி வாழ போறேன் தெரியலையா தெய்வமே.
கையளவு உள்ளோ வைத்தி கடல் போல் ஆசை வைத்தி.
கையளவு உள்ளம் வைத்தி கடல் போல் ஆசை வைத்தி.
என்ன பெற்றம்மா கையளவு உள்ளோ வைத்தி கடல் போல் ஆசை வைத்தி விளையாட சொன்னாரடி, என்னை விளையாட சொன்னாரடி, அவரே விளையாடி விட்டார். யார் இல்லைனாலும் நாலு கைக்கு சென்று விட்டானே பாவி.
10 மாதம் நான் சுமந்து பெற்றெடுத்த எல் செல்வாவி பெற்ற வயிறு எரியூதடா மகனே, பெற்ற வயிறு எரியூதடா மகனே, பெற்ற வயிறு எரியூதடா.
இப்ப என் பிள்ளைய கொண்டு நான் பாதியில பிரிப்பா நான் நினைக்கலையம்மா. நான் எப்படி என் பிள்ளைய காப்பாற்ற போறேன்னு தெரியலையே தெய்வமே. நான் பிள்ளை எல்லாம் மறுபடியும் அருந்துன்னு அப்படியே அருந்திருக்க கூடாதம்மா. கரந்த பல் தனப்புகுமா, கருகிய பொருள் வருமா?
கரந்த பல்சன புகுமா, கருகிய பொருள் வருமா?
தெய்வமே, கரந்த பல் தனப்புகுமா, கருகிய பொருள் வருமா? உடைந்தது முறிவாகுமா? வாழ்வில் உள்ள மறு நிலையாகுமா?
வாழ்வில் உள்ள மதி நிலையாகுமா?
நான் பெற்ற செல்லமே,
10 மாதம் நான் சுமந்து பெற்றெடுத்த எள் செல்வாவி பெற்ற வயிறு எரியூதடா மகனே, பெற்ற வயிறு எரியூதடா செல்வாவி, பெற்ற வயிறு எரியூதடா.
காலங்கள் உள்ளவரை கன்னியர்கள் யார் புகின்ற?
காலங்கள் உள்ளவரை கன்னியர்கள் யாருக்கும் இந்த
காலங்கள் உள்ளவரை கன்னியர்கள் யார் புகின்ற? களம்பர வேண்டாம் அம்மா, இந்த கோலம் வர வேண்டாம் அம்மா, எங்கள் கோலம் வர வேண்டாம். எல்லாமே
எட்டடிக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த எள் தலைவள் விட்டு விட்டு சென்றாடடா மகனே, வேறுபட்டு நின்றாடடா.
என்னாய் பிள்ளைகளை புரியவில்லை, ஒரு பாவத்தை நான் செய்யவில்லையே ராஜா.
இன்று வேறுபட்டு நின்றார்.
செல்லமே, என் கருவிலேயே நீ கலைந்திருக்க கூடாதா? இந்த உலகத்தில் பெண்ணாய் பிறந்ததை தவிர ஒரு பாவத்தையும் நான் செய்யவில்லையே ராஜா. உன்னை பிரிந்து இந்த பாவை நான் எப்படி வாழப் போகின்றேன்? நான் உயிரோடு இருக்கும் பொழுது எனக்கு கொல்லி வைக்கப் போகின்றாயா? இந்த நிலைமை யாருக்கு வரக்கூடாது தெய்வமே.
அம்மா அம்மா
10 மாசம் என்ன சுமந்து எத்தி எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து ஊட்டி வளர்த்த அம்மா, அன்னைக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ அன்னைக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
செல்லமே, உன்னை எப்படியெல்லாம் வளர்க்கலாம் எனக்கு வளர்க்க முடியாத பாவியா நினைத்தேனே ராஜா.
10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே ஊரத்தத்தை எல்லாம் பாலா தந்து ஊட்டி வளர்த்த அம்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாயம் ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாயம்.
செல்லமே, இன்னைக்கு அம்மா கொல்லி வைக்க போறியா பண்ணியா? இன்னைக்கு பெற்றெடுத்த பிள்ளை எனக்கு கொல்லி வைக்கிறியம்மா.
நீ எறும்பு அண்டாமே தொறுப்பு சேராம தொப்பல் கொடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணோரைக்கும் பாராமே கஞ்சி தண்ணி இல்லாம பாலும் சோறும் ஊட்டி வளர்த்த அம்மா, அன்பிக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ அன்பிக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
ராஜா, என்ன பெத்த பாவி இல்லையே, என் தாய் இருந்தா எனக்கு இப்பேற்பட்ட கதி இல்லையே செல்லமே. நான் யாரும் இல்லாத அனாதையா நின்னுட்டேனே.
அண்ணாட
எவளை தரும்பே
ஆள்காட்டி விரல புடிச்சி ஆத்தங்கா சொல்லி அன்னாட கூட வெள்ளிச்சோறு பொங்கி கொடுத்து
உயிரோடு இருக்கும்போது என் புள்ள எனக்கு கொல்லி வைக்கிறியம்மா.
ஆட்டாட்டி வெள்ளம் போடு ஆட்டா
செல்லமே,
அன்னார கூட
அம்மா செத்துட்டு நானு.
காண வெட்டி நடவு நட்டு ஆசை விரிச்சு கொடுத்து ரூபாய் சேர்த்து வச்சு சொல்லி வாங்கி கொடுத்து கொஞ்ச நேரம் நாஞ்சமே பலரி நிற்பேன்.
செல்லமே,
அம்மா
கஷ்டம் பலிக்கலையே. உனக்கு எப்படி எல்லாம் வாழ வைக்கல நினைச்ச பட்ட கஷ்டம் பலிக்கலையே.
நாஞ்சமே பலரி நிற்பேன். காய்ச்சல் வந்து நான் படுத்தா காசாயத்தை குடிக்க வச்சு யாப்புல கலெக்டர் நீ எட்டி ஊரு சொல்லி வச்சு தாலிய வித்து கூட தாயே என்ன படிக்க வச்சு உன்னை பர வார்த்தை இல்ல அம்மா.
கஷ்டம் எனக்கு பலிக்கலையே.
காலடி மண்ணுக்கு முன்னா எல்லாமே சும்மா.
உன்னை பட வார்த்தை இல்ல அம்மா, காலடி மண்ணுக்கு முன்னால திருநீரும் சும்மா. ஆராரிராரோ
உன்னை நான் எப்படி மறக்க போறேன்?
ஆராரிராரோ
எனக்கு இந்த நிலைமை வரை நான் நினைக்கலம்மா.
ஆராரிராரிரோ ஆரிராரி ஆராரிராரி.
என்ன பெத்த பாவிங்க இல்லையே.
கொலகார அப்பனுக்கு அடி வாக்கப்பட்டு கோபுரமான உசிறு கொடுமையை தாங்கிக்கிட்டு.
செல்லமே,
கொலைகார அப்பனுக்கு அடி மட வாக்கப்பட்டு கோபுரமா நானும் தர கொடுமையும் தாங்கிக்கிட்டு.
உன்னை நான் எப்படி மறக்க போறேன் ராஜா?
கொலகார அப்பனுக்கு அடி மட வாக்கப்பட்டு கோபுரமான உசிறு கொடுமையை தாங்கிக்கிட்டு. ஐந்து வத்தி பத்து வத்தி ஐயா நாடன் பத்தி அத்தனையும் நான் படித்து ஆயுக்கு தாங்கி புட்டு பட்ட துன்ப போது முன்னா பாதியிலே உசிர விட்டு.
நீ அம்மா
பட்ட துன்ப போது முன்னா பாதியிலே உசிர விட்டு.
அப்பா எனக்கு வாய்க்கரிசி குடியா ராஜா.
பச்சை கொட்டி கட்டில எனக்கு பச்சை மூங்கில் வெட்ட விட்டு. யாரோ சொன்ன வாக்கி அடிச்சு போட்டு பண்ணி கொஞ்சம் சுமந்த என்ன கூட உடைக்க வச்சு புட்டு.
செல்லமே, இந்த கதி வரை நான் நினைக்கலையம்மா.
பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு பாலூட்ட வந்திருக்கு பாவி.
பால் ஊட்டி என்ன வளர்த்த அம்மா, உனக்கு பால் ஊத்த வந்திருக்கேன் பாவி மக சும்மா. ஆராரிராரோ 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 ஆரிரோ ஆரிரரிரோ ஆராரிராரிரோ.
ராஜா, இப்பேற்பட்ட குழந்தையை கருவிலேயே பிறக்காதா என்று எத்தனையோ நாள் தவம் இருந்து அம்மா நான் கேராத கோவில் இல்ல, சுத்தாத கோவில் இல்ல, அரும்பாடுபட்டு பெற்ற பிள்ளை ஆயிடுச்சு ராஜா. உன்னை குழந்தை பாவி எனக்கு மனசு வரலையே ஐயா. இப்பேற்பட்ட ஒரு பிள்ளை பிறந்து விட்டா என்று உன்னுடைய உடலை இந்த பாவி நான் நீரை நான் சுத்தம் செய்தேனே. எனக்கு என் பிள்ளைய கால சுத்தம் செய்தம்மா. எனக்கு என் பிள்ளைக்கு நான் பவுடர் பூசி பொட்டு வைத்து அழகு பார்த்தேனே. எனக்கு என் பிள்ளை எனக்கு மஞ்சா பூசி குங்க வச்சு அழகு பார்க்குதேம்மா. இந்த கருவிலையா உன்னை நான் 300 நாள் சுமந்தேனே. எனக்கு எனக்கு கொல்லை பிடம் சுமக்க வந்து விட்டாயா ராஜா?
அம்மா, என்னை 10 மாதம் சுமந்து பாலூட்டி சீராட்டி கண்களுக்கு மைக்கிட்டு பாடசாலைக்கு சென்று வரா மகனே என்று முன்னே விட்டு பின்னே அனுப்பாப்பீரம்மா. இனி நீங்க யாரம்மா மகனை கூட போறீங்களா? எனக்கு வந்த நிலைமை வேறு யாருக்கும் வரக்கூடாது அம்மா. 300 நாள் சுமந்து மூச்சடக்கி பெற்றெடுத்து பல நூறிடம் இருந்து என்ன பக்குவமாய் எடுத்து மாறிலையும் எங்க அம்மா தோளிலையும் நான் எங்க யானை கட்டி காட்டிலையும் எங்க அம்மா மேட்டிலையும் நெத்தி வேர்வை நித்த சொட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி என்னைக்குமே நீதாயே பூமி, என்னைக்குமே நீதாயே சாமி.
ராஜா, உன்னை பிரிந்த உலகத்தில் நான் எப்படி வாழ்வது என்று தெரியவில்லை
முன்னூறு நாள் சுமந்து என்ன முட்டடைக்கு பெத்தெடுத்து பல நூறு தவம் இருந்து பக்குவமாய் என்றெடுத்து மாறிலையும் தோளிலையும் நான் உறங்க ஏற கட்டி காட்டிலையும் இலையும் நெத்தி வேர்வை நித்தஞ்சொட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி
குழந்தை. எனக்கு அம்மா கூட பிறந்த யாரும் இல்லை, நீ தனியா நீ சுத்தி வரிய பண்ணிய. எந்த அப்பாவி உயிர் போயிட்டாலும் எனக்கு கொல்லி வைக்க யாரும் வர மாட்டாங்க ஐயா. அம்மா கூட அண்ணன் தம்பி யாரும் பிறக்கல, அனாத பாவி ஆயிட்டனே ராஜா.
என்னைக்குமே நீதாயே பூமி பூமி என்னைக்குமே நீதாயே பூமி.
தொப்பு வடி சொந்த நந்தி தொட்டில் கட்டி யாராட்டி, தொப்பு வடி சொந்த நந்தி தொட்டில் கட்டி யாராட்டி, மொத மொத முத்தமிட்டு மூச்சு காத்த கொஞ்சி மூட்டி, மொத மொத முத்தமிட்டு மூச்சு காத்த கொஞ்சி மூட்டி, பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு?
பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு?
பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு? நீதான் சொல்லி தெரியணுமா? ஓ அம்மாவோ ஓடி சாமி உனக்கு நிகராகுமா?
பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு? நீதான் சொல்லி தெரியணுமா? ஓ அம்மா ஓடி சாமி உனக்கு ஈடாகுமா?
களை வெட்ட நெல்லறுக்க கதறுக்க நீ நடப்ப எனக்கு நெல்லு சோறு பொங்கி தந்து நீட்ட தண்ணி நீ குடிப்ப.
களை வெட்ட நெல் இருக்க கால் கடுக்க நீ நடப்ப எனக்கு நெல்லு சோரி பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ குடிப்ப.
மாத்தி கட்ட இல்லாம விதியேறி நீ இருப்ப உனக்கு செம்பு கட்டி வச்சிருந்து எனக்கு தலைவலிதான் கண்ணீர நீ வடிப்ப. ஒரு வந்து சாமி உனக்கு இந்நீர நீ முடிப்ப. என்ன தேச்சி தலை சீவி பள்ளிக்கு அனுப்பி வைப்ப. சாயங்காலம் நீ வந்தால் வாரி நெத்தி முடிப்ப. முத்தமியை நாம் படிக்க நீ ஓடாடி தேடியம்மா. முத்தமியை நாம் படிக்க நீ ஓடாடி தேடியம்மாவும் ஒத்த கல்லு மூக்குத்தியத்தா அழகிய வித்தியம்மா. ஒத்த கல்லு மூக்குத்தியத்தா அழகிய வித்தியம்மா. பெத்தவளே நீரா ஏ கோயிலம்மா.
பெத்தவழி நீதாயே கோயிலம்மா.
பெத்தவளே நீரா ஏ கோயிலம்மா. ஜகத்துக்கு முன்னாலே தெய்வந்தாயிடாகுமா.
300 நாள் சுமந்து என்ன முத்தடைக்கு பெத்தெடுத்து பல நூறு தவம் இருந்து பக்குவம்மா இன்றெடுத்து மாறுலையும் தோளுலையும் நான் உறங்க ஏனை கட்டி காட்டிலையும் வீட்டிலையும் முத்தி வேர்வ நித்தம் கொட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி, எனக்காக தியாகம் செஞ்ச சாமி, என்னைக்குமே நீதாயே பூமி, என்னைக்குமே நீதாயே.
அம்மா.